சர்க்கரை கரும்புலேருந்து தான் எடுக்கிறான், அதுவும் மூலிகைகள் தான். அரிசி அதுவும் மூலிகை தான். பருப்பு மூலிகை தான். எண்ணெய், கடுகு, மஞ்சள் தூள் எல்லாமே மூலிகைகள் தான். அப்போ நீங்கள் சாப்பிட்டு உங்கள் உடம்பை வளர்த்துறதுக்கு மூலிகைகள் பயன்படுத்துகிறோம். அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து மணிமுருகேசன். மூலிகைகளை வச்சு நம்மளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த முடியும் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியில் நான் நீண்ட வருடங்களாக ஈடுபட்டு வந்துட்டுருக்கேன். அதில் மிகப்பெரிய சக்ஸஸும் நிறைய கொடுத்துருக்கேன். அதே சமயத்தில் ஆதிச்சித்தர் ஞானபீடம் அப்படின்ற பேரில் நம்மளுடைய பீடம் வச்சு நடத்திட்டு வந்திருக்கேன். சேலமில் தான் இருக்குது. ஸோ கொல்லிமலை அடிவாரம் வந்து என்னுடைய பூர்வீகமாக இருந்துச்சு. இப்போ அங்கே தான் இருக்கோம் நாங்கள். இந்த மூலிகைகள் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் நிறைய பேர்கிட்ட பார்க்கும்போதெல்லாம் கேட்பேன், இந்த மூலிகைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எத்தனை மூலிகைகள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா, ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா அந்த ஏதாவது கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கிறதுக்கு பயன்படுத்துவோம், இல்லைன்னா வேப்பங்குச்சி கூட பயன்படுத்துவோம், இவ்வளோதான். இந்த லெவலில் தான் நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம். மூலிகைகள் பெரும்பாலும் நாங்கள் பயன்படுத்துறதில்ல. ஏன்னா நாங்களாம் சிட்டிக்குள்ளார இருக்கிறோம், எங்களுக்கு மூலிகைகள் பயன்படுத்துகிற வாய்ப்புகள் கூட கிடைக்கிறதில்ல அப்படின்னு மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நம்ம தினந்தோறும் மூலிகைகளை பயன்படுத்திட்டு தான் இருக்கிறோங்கிறது நமக்கு அந்த புரிதலே இல்லை. காரணம் என்னன்னா, காலையில் தூங்கி எழுந்ததுமே நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு டீ போடுறோம். அந்த டீ வந்து டீ லீஃப்லேருந்து தான் பவுடர் தயார் பண்ணுறோம். ஸோ அது ஒரு மூலிகை தான். சர்க்கரை கரும்புலேருந்து தான் எடுக்கிறான், அதுவும் மூலிகைகள் தான். அரிசி அதுவும் மூலிகை தான். பருப்பு மூலிகை தான். எண்ணெய், கடுகு, மஞ்சள் தூள் எல்லாமே மூலிகைகள் தான். அப்போ நீங்கள் சாப்பிட்டு உங்கள் உடம்பை வளர்த்துறதுக்கு மூலிகைகள் பயன்படுத்துகிறோம். அதே சமயத்தில் பூஜையில் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேங்காய், பழம், வெத்தலை, பாக்கு, பூ, மாலை, இது எல்லாமே மூலிகைகள் தான். ஸோ வழிபாட்டில் இறை வழிபாட்டுக்கும் மூலிகைகளை பயன்படுத்துகிறோம். அதே சமயத்தில் நார்மலாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, நம்ம மருந்து தயார் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மூலிகைகள் தான் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, மண்ணில் இருக்கக்கூடிய உப்பை உறிஞ்சி அதில் இருக்கக்கூடிய எனர்ஜியை கிரகிச்சு அதுலேருந்து அந்த மூலிகையிலேருந்து தான் எசன்ஸ் எடுக்கிறோம், மூலிகையிலேருந்து தான் உப்பு எடுக்கிறோம். இதைத்தான் வந்து மருந்தினுடைய ரா மெட்டீரியலாக பயன்படுத்துகிறோம். ஸோ இப்போ உயிர் காக்கக்கூடிய மருந்தாகவும் மூலிகை பயன்படுது. இப்போ இந்த மூலிகையை வந்து இவ்வளோ விஷயங்களை பயன்படுத்தும் போது மனிதனுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தாதான நிச்சயமாக உயர்த்தும். உணவாக மூலிகையை பயன்படுத்துகிறோம், வழிபாட்டில் இறை வழிபாட்டுக்கு மூலிகையை பயன்படுத்துகிறோம். அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மருந்தாகவும் உயிர் காக்கக்கூடிய மருந்தாகவும் பயன்படுத்துகிறோம். இதில் ஒரு ரகசியம் என்ன அப்படின்னா, தேங்காய், பழம் இதெல்லாம் ஏன் கொடுக்குறாங்க, என்ன தத்துவங்களில் செயல்படுது, நிறைய பழங்கள் இருக்குது, ஏன் அதெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் ஏன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம என்றைக்குமே திங்க் பண்ணதே கிடையாது. நம்மளை பொறுத்தவரையிலும் கிரகங்கள் சரியில்லை, இப்படி அது இதுன்னு இப்படி ஒரு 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 செட்டப்புக்குள்ளாரே போயிடுறோம். அதை பற்றி புரிதலோ அதை சொல்கிறதுக்கான ஆட்களோ கிடைக்கல. ஒரு மூலிகையை வச்சு மனிதனுடைய வாழ்வாதாரத்தை உச்சத்துக்கு கொண்டு போயிடலாம். ஒரு சின்ன உதாரணத்துக்கு எடுத்துக்கும். ஒரு மனிதன் பெரிய கோடீஸ்வரனாக இருந்தால் கோடீஸ்வர வாழ்க்கையை வாழ முடியும். அதே சமயத்தில் ஏழ்மையாக இருக்கக்கூடிய ஏழ்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறான்.
கிரகங்கள் நல்ல லெவலில் இருக்குது அப்படின்னா அவன் வந்து டாப் மோஸ்ட் பவரில் இருப்பான். கிரகங்கள் கெட்டு போச்சு அப்படின்னா அவன் ரொம்ப லோ இதில் இருப்பான். ஸோ இதெல்லாம் காமனாக நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ ஒரு பச்சை மிளகாயை எடுத்துக்கிறோம். இந்த பச்சை மிளகாயை வந்து பெரிய கோடீஸ்வரன், உலகத்திலே மிகப்பெரிய கோடீஸ்வரன் சாப்பிட்டானா காரம் இருக்குமா இருக்காதா? கண்டிப்பாக இருக்கும். காரணம் என்னன்னா பச்சை மிளகாய் காரத்தன்மை உடையது. ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய, ரொம்ப தாழ்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தினந்தோறும் யாசகம் வாங்கி சாப்பிடக்கூடிய ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறீங்க, அவரு சாப்பிட்டா காரம் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். ஸோ அப்போ இவர் சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவருக்கும் மிளகாயை சாப்பிட்டா காரமாக தான் இருக்கும், பெரிய கோடீஸ்வரனுக்கும் காரமாக தான் இருக்கும். டெய்லி ஒரு நாளைக்கு 1000 மிளகாய் செடியை வெட்டுறான், அவன் சாப்பிட்டாலும் காரமாக தான் இருக்கும். டெய்லி 1000 மிளகாய் செடியை நடுறான், அவன் சாப்பிட்டாலும் காரமாக தான் இருக்கும். டெய்லி மழை பெஞ்சாலும் காரம் தான், மழையே பெய்யலனாலும் காரம் தான். ஸோ மூலிகைகள் தன்னோட நிலையிலேருந்து மாறுறதே கிடையாது. இப்போ எப்படி சாப்பாட்டுக்கு மூலிகையை பயன்படுத்துகிறோம், வழிபாட்டுக்கு பயன்படுத்துகிறோம் நம்ம சொன்னோமோ, அதே மாதிரி மனிதனுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் வந்து ஏகப்பட்ட மூலிகைகளை கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்க, மல்லிகை பூச்செடி டெய்லியும் வீட்டில் வச்சு மல்லிகை பூச்செடி பராமரிப்பு பண்ணுறது, டெய்லி ஒரு மல்லிகை பூ எடுத்து பணப்பெட்டியில் வச்சுட்டு இருந்தீங்கன்னா பண அவசியம் அதிகமாகும். துளசியை தினந்தோறும் வழிபாடு செஞ்சீங்கன்னா லட்சுமி கடாட்சம் உருவாகும். மருதாணி ரெகுலராக குபேர பூஜை பயன்படுத்துறீங்கன்னா உங்களுக்கு குபேர சம்பத்து உருவாகும். ஸோ இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து நம்ம வீடுகள் இருந்தால் பயன்படுத்துறோம்னாவே நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மிகப்பெரிய லெவலில் கொண்டு போயிடலாம். அதுக்கு 64 மூலிகைகளை சித்தர்கள் ரகசியமாக சொல்லியிருக்காங்க. 64 மூலிகைகளை பயன்படுத்தி அஷ்டகர்ம வித்தைகள்னு சொல்லுவாங்க. வசியம், மோகனம், ஆகர்ஷணம், தம்பனம், ஸ்பேதனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஷ்டகர் 8 கர்மங்களை பயன்படுத்தி மூலிகைகளை சொல்லியிருக்காங்க. அந்த மூலிகை எப்படி பச்சை மிளகாய் தன்னுடைய காரத்தை வந்து யாருக்காகவும் மாத்திக்காதோ அதே மாதிரி அந்த வசிய மூலிகைகள் வசிய வேலைகளை கண்டிப்பா செய்யும். யாருக்காகவும் வசியத்தை மாத்தாது. இவனுக்கு ஜாதகம் சரியில்லை அதனால மல்லிகைப்பூ மணக்காத போகாது, இவன் ஜாதகம் டாப்பில் இருக்குது அப்படின்றதுக்காக மல்லிகைப்பூ அளவுக்கு மீறின வந்து வாசத்தை தராது. ஸோ எப்பவுமே மூலிகைகள் தன்னுடைய வேலையிலேருந்து மாறுறதே இல்லை. இது நீங்கள் ஆழமாக நம்பிட்டீங்கன்னா எல்லாத்துலேயும் சக்சஸ். ஜாதகம், கோயில் வழிபாடு இதெல்லாம் தாண்டி இந்த மூலிகைகளை வந்து நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா, அதாவது அந்த மூலிகைகளை பயன்படுத்திட்டீங்கன்னா வேற லெவலில் போயிடுவீங்க. இது எல்லாமே ரொம்ப அபூர்வமான மூலிகைகள், எங்கேயுமே கிடைக்காத மூலிகைகளை சொல்ல போறாங்களா அப்படின்ற மாதிரி நினைக்க வேண்டாம். கத்தாழை மிக அற்புதமான ஒரு மூலிகை. நீங்கள் நிறைய பேர் பாருங்க, மணி பிளான்ட் செடியை வச்சு வளர்த்துறாங்க. பணம் வரும், அதை வச்சா வரும்னு சொல்லி வளர்த்துறாங்க. அது மூலிகை தானே? உண்மையிலே அதை வச்சா வருது. அது எங்கே வைக்கணும், எப்படி வைக்கணும், எந்த மாதிரி பாட்டிலில் வைக்கணும், அது தெரியணும் நமக்கு. ஸோ எந்த விஷயத்தை எப்படி யூஸ் பண்ணால் நமக்கு சக்ஸஸ்ன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அசால்ட்டாக நம்ம அதை செஞ்சுட்டு போயிடலாம். எல்லாருக்கும் அதை தெரியாம தான் என்ன பண்றோம், நிறைய தடுமாற்றத்துக்குள்ளார ஆயிடுறோம். ஒரு சின்ன ரூமுக்குள்ளார நீங்க சும்மா கொஞ்ச நேரம் வெயிலில் வெளியே செடியை எடுத்து வச்சுட்டு மறுபடியும் உள்ள கொண்டு வச்சுட்டு அதுக்கு தேவையான பச்சையத்தை சேகரத்துக்கு வெயிலில் வைக்கணும். சின்ன ரூமுக்குள்ளார கூட வச்சு செடிகளை வளர்த்தலாம். வளர்த்த முடியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. வெற்றிலையை விட ஒரு பெரிய மகாலட்சுமி வசியம் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. மஞ்சளை விட ஒரு மிகப்பெரிய விஷயங்கள் இருக்கக்கூடிய எந்த மூலிகைகளும் மனித இனத்துக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயம் சொல்றாங்க, அதுக்குள்ள வேற ஏதோ ரகசியத்தை மறைச்சு வச்சிருக்காங்க, அதுக்காக இந்த விஷயத்தை வேண்டாம், இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. முருங்கை மரம் அங்க வைக்கலாமா? அதாவது தெய்வலோக கற்பக விருட்சம்னு சொல்லுவாங்க முருங்கை மரம். இப்ப பூலோகத்துல கற்பக விருட்சம் அது என்னன்னா, 3 பட்டைகள் இருக்கக்கூடியது எல்லாமே சிவாம்சத்தை நிறைந்தது. சிவன், பிரம்மா, விஷ்ணு இந்த மூவருடைய அம்சம் நிறைஞ்சது. முருங்கை மரம் வந்து கிளைகள் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மேலே ஏறினா குழந்தைங்க கீழே விழுந்து கை கால் உடச்சிக்குவாங்க. ஒரு சீசனில் வந்து அந்த முருங்கை பிசுனுக்காக நிறைய கம்பளி புழுக்கள்லாம் வரும். அது வீடுகளுக்குள்ளார கொஞ்சம் இருக்கிறவங்களுக்கு தொந்தரவு பண்ணுங்கிறதுக்காக தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முருங்கை மரத்தை வந்து வீட்டுக்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. முருங்கை மரத்தை வேற முந்தைய காலகட்டங்கள்லாம் பேய் ஓட்டுறதுக்குன்னு சொல்லிட்டு பயன்படுத்துவாங்க. ஸோ ஒவ்வொன்றுலையுமே மிகப்பெரிய அற்புதமான ரகசியங்கள்லாம் உண்டு. வில்வத்தில் எவ்வளோ பெரிய ரகசியங்கள் இருக்குது. அந்த வில்வேலையை எப்படி பயன்படுத்தினா நமக்கு பணம் வரும், அந்த வில்வேலையை எப்படி பயன்படுத்தினா ஒரு குடிகாரனை மாற்ற முடியும், அந்த வில்வேலையை எப்படி பயன்படுத்தினா உங்களுக்கு மிகப்பெரிய குபேர சம்பத்தை உருவாக்க முடியும். இது எல்லாமே மூலிகைகள் வச்சு தான் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு தான் நம்ம வேற வேற மாதிரி பண்றோம். ஆலயங்கள்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா ஆலயங்களும் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் உடைச்சி ஒரு சில்லு கொடுப்பாங்க, ஒரு சின்னதாக ஒரு கட்டி தேங்காய் பீஸ் கொடுப்பாங்க, ஒரு வாழைப்பழத்தை அறுத்து ஒரு சின்னதாக பீஸ் கொடுப்பாங்க. மா, பலா, வாழை அப்படின்னு 3 பழங்களை வச்சு தான் படைப்பாங்க, முக்கணிகளை வச்சு தான் படைப்பாங்க. இதெல்லாம் ஏன் படைச்சாங்க? தேங்காய் நீர் சத்து, தேங்காயை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா யூரின் நல்லா போகும், நீர் சத்து குறைபாடுகள் சரியாகும். வாழைப்பழம் மண் சத்து, சாப்பிட்டீங்கன்னா மோஷன் பிரச்சனையே இருக்காது. டோட்டலாகவே வந்து வாழைப்பழம் சாப்பிட சாப்பிட உடல் ஆரோக்கியம் மேம்படும், கழிவுகள் வெளியேற்றிடும். மாம்பழம் நெருப்பு சத்து, சாப்பிட்டீங்கன்னா உடனே ஜீரணமாகும் மாம்பழம். அப்போ நெருப்பு தன்மை இருக்கக்கூடியது மாம்பழம். அதே மாதிரி தான் பலாப்பழம் வாயு, தசவாயுக்களை சரி பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு அந்த வாயுக்கள் வந்து அங்கங்கே போய் ஜாயின் லாக் ஆகுது, அதெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க. ஆகாய தத்துவத்துக்காக பனைமர பொருள்களை பயன்படுத்துனாங்க. ஸோ நம்ம முன்னோர்கள் இந்த பழங்களையும் எதுக்காக வச்சு படைச்சிருக்காங்கன்னா நம்மள மனித உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்காக தான் வச்சிருக்காங்க. அதுக்காக இந்த பழங்களை வச்சு படைக்கணும், இந்த பூஜைகளை பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. 1000 பழங்கள் இருந்தாலும் ஏன் இதை சொல்றாங்க அப்படின்னா காரணம் இதெல்லாம் பஞ்சபூத ஆற்றலை சமன் பண்ணும். அப்ப எதெல்லாம் பஞ்சபூத ஆற்றலை சமன் பண்ணுதோ அதெல்லாம் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். சார் எனக்கு காசு பணத்தை பற்றி பிரச்சனை கிடையாது, மனசுல நிம்மதியே இல்லை சார், எங்கே போனாலும் எனக்கு நிம்மதி கிடைக்க மாட்டேங்குது. காரணம் என்னன்னா இந்த 5 பூதங்கள்ல ஏதோ ஒன்று இன்பேலன்ஸாக இருக்கும். அப்பதான் அது வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பஞ்சபூத ஆற்றலை சமன்படுத்துறதுக்கு இந்த உணவுப் பொருள்களை எடுத்துக்கணும். அதை எப்படி எடுக்கணும், எந்த மாதிரிலாம் செய்யணும், எந்தெந்த மூலிகைகளை வச்சு எப்படி எப்படிலாம் நம்ம பயன்படுத்திக்கணும், எந்த மாதிரி விஷயங்களை செஞ்சால் நம்ம வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து வரக்கூடிய வீடியோக்களை நம்ம பார்க்கலாம். ஸோ மூலிகைகளால் மாற்ற முடியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா மூலிகைகள் எல்லாமாவும் நம்ம பயன்படுத்த, எல்லாமாவும் நம்ம தினந்தோறும் பயன்படுத்தி தான் இருக்கிறோம். ஸோ தொடர்ந்து நிறைய வீடியோக்களில் ஒவ்வொரு பொருள்களும் எப்படி பயன்படுத்தி நம்மளோட வாழ்வாதாரத்தை உயர்த்தலாங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.